Cow and the tiger.
ஒரு காலத்தில் ஒரு காட்டில் ஒரு புலி வசித்து வந்தது. ஒரு நாள் புலி பசியால் வாடி காட்டில் சுற்றித் திரிந்தபோது ஒரு பசு மேய்ந்து கொண்டிருப்பதைக் கண்டது. புலி உடனடியாக பசுவிடம் சென்று அதை சாப்பிடத் தயாரானது. அப்போது பசு புலியைப் பார்த்தது. ஐயோ புலி ராஜா, நான் இப்போதுதான் ஒரு கன்றுக்குட்டியை பெற்றெடுத்தேன். என் குழந்தை இன்னும் பால் குடித்துக் கொண்டிருக்கிறது. காலையில் சரியாக பால் கொடுக்காமல் மேய்ச்சலுக்கு வந்தேன். அது நான் பால் குடிக்க காத்திருக்கிறது. நான் நிச்சயமாக என் குழந்தைக்கு பால் கொடுத்துவிட்டு திரும்பி வருவேன். நான் திரும்பி வந்து உன் உணவாக மாறுவேன் என்று அவள் புலியிடம் கெஞ்சினாள். அப்போது புலி, சரி, எனக்கு பசிக்குது. ஆனா உன் மேல பரிதாபப்பட்டு உனக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன். போய் சீக்கிரம் வா என்றது. பசு உடனடியாக தனது குடிசையில் இருந்த தனது கன்றுக்குட்டியிடம் சென்று அதன் வயிறு நிரம்பும் வரை உணவளித்தது. அதற்கு நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுத்த பிறகு அவள் காட்டில் புலி இருக்கும் இடத்திற்கு திரும்பினாள். புலி தன் வார்த்தையை நேர்மையாக காப்பாற்றி தன் உயிரை தியாகம் செய்யாமல் திரும்பி வந்ததில் புலி மகிழ்ச்சியடைந்தது. எனக்கு ரொம்ப பசிக்குது. ஆனா உன் நேர்மைக்கு நான் நன்றி சொல்லணும். உன்னை சாப்பிட மாட்டேன் என்று சொல்லிவிட்டு பசுவை தனியாக விட்டுவிட்டாள். போய் உன் குழந்தையுடன் நிம்மதியாக வாழ். புலியின் கருணைக்கு நன்றி தெரிவித்த பசு தன் குழந்தையுடன் வசதியாக வாழ தன் குடிசைக்குத் திரும்பியது. கதையின் நீதி: நமது நேர்மை எப்போது நம்மை காப்பாற்றும்?
Please subscribe my channel for more videos.